அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த சிம்பிளையும் இந்த நம்பரையும் நீங்கள் எழுத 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 பணம் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். ஒரு அர்ஜென்ட்டாக உங்களுக்கு பணம் தேவைப்பட்டாலும் சரி, 24 மணி நேரமும் பணம் ஏதாவது ஒரு வழியில் உங்கள் கையில் இருந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இந்த நம்பரை நீங்கள் எழுதி பாருங்கள். மிகவும் அற்புதமான ஒரு ஏஞ்சல் நம்பர் தான் இது. பார்த்தீங்கன்னா பணத்திற்கான ஒரு ஏஞ்சலுக்குரிய நம்பர். இதை நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த பணமும் வரும், எதிர்பார்க்காவிட்டாலும் கண்டிப்பாக பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். அது என்ன அந்த நம்பர் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளும் அதே போல் ஒரு மிராக்கல், பணத்தை அபரிவிதமாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு நம்பரையும் பார்க்க போகிறோம். இதை ஜஸ்ட் நீங்கள் எழுதுனா போதும், நீங்கள் சொல்லணும்னு அப்படிலாம் அவசியம் கிடையாது. நம்ம ஸ்ரீராம ஜெயம் எழுதுகிறோம் பாருங்கள், அதே போல் இந்த நம்பரை நீங்கள் எழுதுனா போதும். இந்த நம்பரை நீங்கள் என்றைக்கு வேண்டுமென்றாலும் முதல் முதலில் எழுதலாம். அதே போல் இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் எழுதலாம், மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக எழுதலாம், ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் எழுதலாம். இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டு மட்டும் உங்களுக்கு தேவைப்படும். அது ரூல்டு அன்ரூல்டு எதுவாக இருந்தாலும் சரி. அதே போல் க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய ஸ்கெட்ச் பென், மார்க்கர் எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்பட்டதுன்னா ஒரு 1 லட்சம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த பணம் கிடைக்கும். ஒரு 50,000 தேவைப்படுதுன்னா அதுவுமே கிடைக்கும். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு நான் சொல்லக்கூடிய முறையில் எழுதி பாருங்கள். அதாவது நீங்கள் நோட்டு எடுத்துட்டீங்க, நோட்டுக்கு மேலே விநாயகர் சுழி போட்டுக்கோங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். இந்த சிம்பிளை வந்து அந்த நோட்டோட ஃபஸ்ட்டு பேஜில் நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல இடது பக்கம் இருக்கக்கூடிய கையில் வாட்ச் கட்டுறீங்க பாருங்கள், மணிக்கட்டு, அதுலேயுமே இந்த சிம்பிளை க்ரீன் கலர் பென் இல்லைன்னா மார்க்கர் ஸ்கெட்ச் பென் என்ன இருக்கோ அதால் வரைஞ்சிக்கோங்க. அதே போல் அந்த நோட்டுலேயும் வரைஞ்சிக்கோங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா பணத்தையும் செல்வத்தையும் அபரிவிதமாக பெற்று தரக்கூடியது, பணத்தை காந்தம் போல் ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான ஒரு சிம்பல். இந்த சிம்பலை கண்டிப்பாக வரைஞ்சிக்கோங்க, உங்கள் கையிலையுமே வரைஞ்சிக்கோங்க. இப்படி வரைஞ்சிட்டு உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படுதோ அந்த சிம்பிளுக்கு பக்கத்தில் உங்களுக்கு தேவைப்படுற அமௌண்ட்டை எழுதிக்கோங்க. 50,000னா 50,000 எழுதிக்கோங்க, இல்லை 1 லட்சம்னா 1 லட்சம் நீங்கள் எழுதிக்கோங்க. அதை மனசுலேயும் நீங்கள் நினச்சிக்கோங்க. இந்த ஒரு 50,000 பணம் எனக்கு தேவைப்படுகிறது, இதற்காக இந்த நம்பரை நான் எழுதுகிறேன், கண்டிப்பாக இந்த தேவதை என்னுடைய இந்த விருப்பத்தை நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படின்னு மனசில் ஒரு சங்கல்பத்தை எடுத்துட்டு இந்த நம்பரை எழுதுங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3363 3363 3363. இந்த நம்பரை தான் நீங்கள் கண்டினியூவாக எழுத போகிறீங்க. எத்தனை முறை இந்த நம்பரை எழுத முடியுமோ அத்தனை முறை எழுதும்போது கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். நீங்கள் அதில் என்ன எழுதிருக்கீங்களோ அந்த ஒரு பணத்தை இது பெற்றுத்தரும். அடுத்த பேஜில் நீங்கள் இந்த நம்பரை எழுதும்போது இந்த சிம்பிளை அடுத்த பேஜ்லையுமே இந்த சிம்பிளை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அதுக்கு கீழே இந்த நம்பரை எழுதிக்கோங்க. இதை எத்தனை நாளைக்கு எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு கிடைக்கிற வரைக்கும் எழுதலாம். ஸ்ரீராம ஜெயம் எழுதுகிறோம் பாருங்கள், அது போல் நீங்கள் எழுதலாம். நீங்கள் இப்போ காலையில் எழுதுனீங்கன்னா காலையிலே தொடர்ந்து எழுதுங்க. மாலை நேரத்தில் எழுதுனீங்கன்னா மாலை நேரத்திலே தொடர்ந்து எழுதுங்க. இப்படி எழுதின சில பேருக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் சின்ன சின்ன அமௌண்ட் பணம் கிடச்சிருக்கு. கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டாக இருந்தால் அதற்கான டைம் எடுத்துக்கும். அது வரைக்கும் நீங்கள் எழுதுங்க. ஒரு ரூபா கூட பணம் செலவு உங்களுக்கு கிடையாது. டைம் வேஸ்ட்டாக போகிறதில்ல. உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கக்கூடிய டயத்தில் முழுக்க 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 நம்பிக்கையோடு இந்த நம்பரை நீங்கள் எழுதி பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இந்த நம்பர் மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் உங்களுக்கு கிடைச்சிடுச்சுன்னா ஒரு 10 இல்லைன்னா ஒரு 15 நாள் கேப் விட்டுட்டு திரும்பியும் அடுத்தது உங்களுக்கு பண தேவை இருந்துச்சுன்னா அதற்காக இந்த நம்பரை நீங்கள் எழுதி பாருங்கள். நிச்சயமாக இந்த நம்பர் உங்களுக்கு பலன் கொடுக்காம போகாது. வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு எழுதுங்க. அதே போல் உங்கள் கையில் நான் எழுத சொன்னேன் இல்லையா, அந்த சிம்பிளுக்கு பக்கத்தில் இந்த நம்பரை எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் அடிக்கடி அதை பார்க்கவும் செய்யலாம், எழுதவும் செய்யலாம். அதாவது எழுதுங்க, உங்கள் கையில் எப்பொழுதும் இருக்கிறது போல் இந்த சிம்பிளும் இந்த நம்பரும் உங்கள் கையில் எப்பொழுதும் இருக்கிறது போல் பார்த்துக்கோங்க. அதே போல் ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் க்ரீன் கலர் பென்னால் இந்த சிம்பிளை வரைஞ்சி உங்களுடைய பர்ஸ்லையும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்படி வைக்கும்போது பணத்தை காந்தம் போல் ஈர்த்து வந்து தரும். இன்றைக்கி சொன்ன இந்த விஷயத்தை மறக்காமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும். இனி நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.